வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். சத்தியாகிரகத்தை கைவிட்ட விமல் வீரவங்ச வெடிகொளுத்தி கொண்டாட்டம். விமல் வீரவங்சவின் போராட்டத்திற்கு எதிராக பொதுமக்கள் திரண்டதால் பதற்றம். முதலாம் தரத்திற்கான கல்வி சீர்திருத்தம் திட்டமிட்டபடி தொடரும் ஜனாதிபதி உறுதி. மகா சங்கத்தினருக்கு எதிராக திட்டமிட்ட சைபர் தாக்குதல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தேரர்கள் முறைப்பாடு. மோசமடையும் கடலரிப்பு அழியும் நிலையில் குடியிருப்புகள் கிராமத்தை காப்பாற்றுமாறு மக்கள் கோரிக்கை. முள்ளியவளை நரசிங்கர் கோவில் உண்டியலை உடைத்துக் கொள்ளை சிசிடிவியில் சிக்கிய திருடன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் அபாயம், இதுவரை பதினெட்டு பேர் பாதிப்பு. இலங்கையில் இரண்டு அமெரிக்க பிரஜைகள் கைது, ஹோட்டல் அறையில் சிக்கிய முக்கிய பொருட்கள். ஜனவரி பதினைந்து முதல் நாட்டின் மழை நிலைமை குறைவடையும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. ஈரான் அமெரிக்கா மோதலில் சிக்கிய இலங்கை தேயிலை. இனி விரிவான செய்திகள். தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்களை அடுத்த வருடம் வரை ஒத்திவைப்பதாக அரசாங்கம் அறிவித்ததை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச கல்வி அமைச்சுக்கு முன்னால் முன்னெடுத்திருந்த தனது சத்தியாகிரக போராட்டத்தை முடித்துக் கொண்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களை அவசரமாக நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கல்வி அமைச்சுக்கு முன்பாக அவர் நேற்று முன்தினம் காலை இந்த சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். இந்நிலையில் குறித்த சீர்திருத்தங்களை ஒத்திவைக்க அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தை அடுத்து தனது போராட்டத்தை கைவிடுவதாக அவர் அறிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
பத்ரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச முன்னெடுத்த சத்தியாகிரக போராட்டத்திற்கு எதிராக பொதுமக்கள் குழு ஒன்று திரண்டு எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த பகுதியில் நேற்று பரபரப்பு ஏற்பட்டது. கல்வியை தனது வயிற்றை நிரப்புகின்ற வியாபாரமாக மாற்றாதே, கல்வி விற்பனை பண்டமல்ல போன்ற வாசகங்கள் அடங்கிய தமிழ் சிங்கள பதாதைகளை ஏந்தி போராட்டக்காரர்கள் கோஷமிட்டனர். கல்வித்துறையில் அரசியல் லாபங்களுக்காக தலையிடுவதை நிறுத்துமாறும் மாணவர்களின் எதிர்காலத்தை சூறையாட வேண்டாம் என்றும் அவர்கள் விமல் வீரவங்சவை சாடினர். தாம் எந்த கட்சிக்கும் சார்பானவர்கள் அல்ல என்று தெரிவித்த போராட்டக்காரர்கள் விமல் வீரவங்ச உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும், இல்லையெனில் மக்கள் சக்தியால் வெளியேற்றப்படுவார் என்று எச்சரித்தனர். இரு தரப்பினருக்கிடையே போட்டி போராட்டம் உருவானதால் அசம்பாவிதங்களை தவிர்க்க கல்வி அமைச்சுக்கு முன்பாக பலத்த போலீஸ் பாதுகாப்பும் வழங்கப்பட்டது. மாணவர்களின் கல்வியை அரசியல் தேவைக்காக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்பதே போராட்டக்காரர்களின் பிரதான கோரிக்கையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிய கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையின் கீழ் ஆறாம் தரத்திற்கான சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அரசாங்கம் ஆரம்பித்துள்ள புதிய கல்வி மறுசீரமைப்பு செயல்முறை குறித்து இங்கு ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு தெளிவுபடுத்திய ஜனாதிபதி முதலாம் தரத்திற்கான மறுசீரமைப்பு பணிகள் திட்டமிட்டபடி முன்னெடுக்கப்படும் என்று குறிப்பிட்டார். அதேவேளை கற்றல் தொகுதிகளை தயாரிப்பதில் நிலவுகின்ற பிரச்சினைகள், ஆசிரியர் பயிற்சிகள் ஏற்படுகின்ற தாமதம் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களை தவிர்த்துக் கொண்டு ஆறாம் தரத்திற்கான கல்வி மறுசீரமைப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதன்போது கருத்து தெரிவித்த ஆசிரியர் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கல்வி மறுசீரமைப்பு செயல்முறை ஒன்றின் அவசியத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் புதிய கல்வி மறுசீரமைப்புகளின் போது அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் மாகாணங்களுக்கு இடையிலான ஆசிரியர் இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள், சம்பள முரண்பாடுகள் மற்றும் அதிபர் சேவையில் நிலவுகின்ற பிரச்சினைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் விரிவாக கவனம் செலுத்தப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்சவின் தற்போதைய அரசியல் செயற்பாடுகளை ஜனநாயக தேசிய கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் நிருஷகுமார கடுமையாக விமர்சித்துள்ளார். நாட்டை பொருளாதார ரீதியாக படுகொலியில் தள்ளியவர்களுக்கு மக்கள் குறித்து பேச எந்தவிதமான உரிமையும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். மக்கள் எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்காக வரிசையில் நின்று துயரப்பட்ட போது விமல் வீரவங்ச எங்கே மறைந்திருந்தார் என்றும் நிருஷகுமார கேள்வி எழுப்பினார். ராஜபக்சகளுடன் இணைந்து நாட்டை திவாலாக்கியதில் இவர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு என்று அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த காலங்களில் அதிகாரத்தை தக்க வைக்க விமல் வீரவங்ச குழுவினர் இனவாதத்தை பயன்படுத்தியதாகவும் அப்பாவி வைத்தியர் மற்றும் பெண்களுக்கு எதிராக பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்து சமூகத்தில் வெறுப்பை விதைத்ததாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். எட்டாம் வகுப்பு கூட தேராத விமல் வீரவங்சவிற்கு கல்வி மறுசீரமைப்பு பற்றி பேசுவதற்கு தகுதியில்லை. பாலின கல்வி தொடர்பான விடயங்களை தவறாக சித்தரித்து விமல் அரசியல் லாபம் தேட முயல்வதாகவும் தெரிவித்தார். சலுகைகள் பறிபோன விரக்தியிலேயே விமல் வீரவங்ச தற்போது வீதிக்கு வந்துள்ளதாக தெரிவித்த அவர், இனங்களுக்கிடையில் மோதலை உருவாக்க நாடகம் இனி செல்லுபடியாகாது என்றும் முடிந்தால் உண்மையாகவே சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து காட்டுமாறும் அவர் சவால் விடுத்தார். மிகிந்தலை ரஜமகா விகாராதிபதி உள்ளிட்ட மகா சங்கத்தினரை இழிவுபடுத்தும் நோக்கில் முன்னெடுக்கப்படுகின்ற திட்டமிட்ட சைபர் தாக்குதல்கள் மற்றும் அவதூறு பிரச்சாரங்களுக்கு எதிராக தேரர்கள் குழு ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. அரசியல் தேவைகளுக்காக அமைச்சர்களும் அவர்களது ஆதரவாளர்களும் யூடியூப் தளங்கள் ஊடாக மதகுருமார்களை பழிவாங்குவதாக தேரர்கள் குற்றம் சாட்டினர். அண்மையில் அரசியல்வாதி ஒருவரால் பயன்படுத்தப்பட்ட பனாச்சாரி என்ற தரக்குறைவான சொற்கள் ஒட்டுமொத்த மகா சங்கத்தினரையும் அவமதிக்கும் செயல் என்று அவர்கள் சுட்டிக்காட்டினர். பௌத்த சாசனத்தை பாதுகாக்கும் தேரர்கள் மீதான இந்த தாக்குதல் குறித்து சிஐடி பாராபட்சமற்ற விசாரணைகளை நடத்தி குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. இந்த விவகாரத்தில் நாட்டின் மகாநாயக்கர்களும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மதத்தையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் இவ்வாறான அவமதிப்புகளை கண்ணுங்காணாமல் இருக்கக்கூடாது என்றும் மகா சங்கத்தினர் இனி மௌனம் காக்கப் போவதில்லை என்றும் இதன்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. புத்தளம் உடப்பு கடற்கரை பகுதிகளில் கடலரிப்பு மோசமடைந்துள்ளதால் குடியிருப்புகள் அழிவடையும் நிலையில் காணப்படுவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். உடப்பு பகுதியில் உள்ள கடலோர பகுதியானது அண்மை காலத்தில் மிகவும் மோசமான நிலையில் கடலரிப்பினால் பாதிப்படைந்துள்ளது. இதனால் சில வீடுகளும் மீன்பாடிகளும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. மேலும் தென்மேல் பருவக்காற்று ஆரம்பித்தால் கடலரிப்பின் நிலை வலுவடைய வாய்ப்புள்ளது. அத்துடன் இந்த நிலை தொடருமானால் அருகிலுள்ள ஆலயம் மற்றும் சில குடியிருப்புகளும் காணாமல் போக வாய்ப்புள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு தமது கிராமத்தை காப்பாற்றுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். டித்வா அனர்த்தத்தை தொடர்ந்து நிகழ்கின்ற சீரற்ற காலநிலையால் பாதிப்புகளும் அச்சங்களும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளியவளை பகுதியில் உள்ள தண்ணீரூற்று புளியடி நரசிங்கர் கோவிலில் திருட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அதன்படி குறித்த கோவிலின் உண்டியலை உடைத்து திருட்டு இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் கோவிலில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தைப்பொங்கல் உள்ளிட்ட பண்டிகை காலத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகர் பகுதியில் நேற்று விசேட சுகாதார பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. களுவாஞ்சிக்குடி சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் சுகாதார குழுவினர் இந்த அதிரடி ஆய்வுகளை மேற்கொண்டனர். வர்த்தக நிலையங்களில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பண்டங்கள் குறித்து பின்வரும் விடயங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. பொருட்களின் தரம் மற்றும் தூய்மை, உற்பத்தி மற்றும் காலாவதி திகதிகள், பொதியிடப்பட்ட முறைகள் மற்றும் களஞ்சியப்படுத்தல் தரம் என்பன அங்கு விரிவாக ஆராயப்பட்டன. பட்டிருப்பு தொகுதியின் பிரதான வர்த்தக மையமாக விளங்கும் களுவாஞ்சிக்குடி நகருக்கு தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். தற்போது பண்டிகை காலம் என்பதால் சனக்கூட்டம் அதிகரித்து காணப்படுவதுடன் வியாபாரங்களும் களைகட்டியுள்ளன. இந்த சூழலை பயன்படுத்தி தரம் குறைந்த அல்லது காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை தடுக்கும் நோக்கில் பொதுமக்களின் நலன் கருதி இத்தகைய விசேட சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்தனர். நுகர்வோர் பொருட்களை வாங்கும் போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் இதன்போது அறிவுறுத்தப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிலவிய கடும் வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து எலிக்காய்ச்சல் பரவல் தீவிரமடைந்துள்ளதாக மாவட்ட தொற்றா நோய் தடுப்பு நிபுணரும் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரியுமான டாக்டர் உதயகுமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஆண்டு ஆரம்பித்து சில நாட்களிலேயே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதுவரை பதினெட்டு எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். வெள்ள நீரில் நடமாடியவர்கள் மற்றும் வயல் நிலங்களில் பணிபுரிந்தவர்களே இந்த நோயினால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நோய் பரவலை கட்டுப்படுத்த சுகாதார திணைக்களம் ஊடாக பொதுமக்களுக்கு விசேட எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளன. நோய் தொற்று ஏற்படக்கூடிய அபாயமுள்ள பகுதிகளில் தடுப்பு மருந்துகள் மற்றும் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெள்ள நீர் தேங்கியுள்ள பகுதிகளில் தேவையற்ற முறையில் நடமாடுவதை தவிர்க்குமாறும் விவசாய பணிகளில் ஈடுபடுவோர் உரிய பாதுகாப்பு முறைகளை பின்பற்றுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். காய்ச்சல், தசைவலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனை பெறுவது அவசியம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கையில் இரண்டு அமெரிக்க பிரஜைகள் தேசிய வனவிலங்கு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பதினோராம் தேதி ஹார்டன் சமவெளி தேசிய பூங்காவில் உள்ள உலக முடிவு இயற்கை பாதையின் நுழைவாயிலில் சோதனையின் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டினரின் பொதிகளில் பூச்சி மாதிரிகள், ரசாயனங்கள் மற்றும் சிறிய விலங்குகளை பிடிக்கின்ற கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனையடுத்து அவர்கள் தங்கியிருந்த நுவரெலியாவில் உள்ள பிரபலமான சுற்றுலா ஹோட்டல் அறையை சோதனை செய்தபோது நாட்டிற்கு மட்டுமே சொந்தமான பிற பூச்சிகளில் சுமார் பதினைந்து மாதிரிகள் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பன்னிரெண்டாம் தேதி நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது வெளிநாட்டினரின் கடவுச்சீட்டுகளை காவலில் எடுக்கவும் அவர்களை தலா ஒரு மில்லியன் ரூபாய் பிணையில் விடுவிக்கவும் வழக்கை வரும் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் விசாரிக்கவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் நாட்டில் மழை நிலைமை குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு, களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது.
நீர்கொழும்பு பகுதியில் உள்ள பிரபல விடுதியொன்றின் கட்டடத்திலிருந்து கீழே விழுந்து இருபத்தாறு வயதுடைய ஸ்வீடன் நாட்டு பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த யுவதி நீர்கொழும்பு பகுதியில் உள்ள விடுதியொன்றின் ஒன்பதாவது மாடியில் தங்கியிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. விசாரணைகளின்படி உயிரிழந்த பெண் திருமணமானவர் என்பதும் அவரது கணவர் ஒரு தொழிலதிபர் என்பதும் தெரியவந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் அவரது கணவர் வணிக நிமித்தமாக குருநாகல் பகுதிக்கு சென்றிருந்ததாகவே தெரிவிக்கப்படுகின்றது. அவர் கீழே விழுவதற்கு முன்னதாக சுமார் ஒரு மணி நேரம் தொலைபேசி உரையாடிக் கொண்டிருந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு ஒரு பெரும் சோதனையாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் புதிய வர்த்தக உத்தரவு அமைந்துள்ளது. ஈரானுடன் வர்த்தக தொடர்புகளை கொண்டுள்ள நாடுகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்கின்ற போது இருபத்தி ஐந்து சதவீத மேலதிக வரியை செலுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இலங்கையின் தேயிலையை கொள்வனவு செய்கின்ற முதல் பத்து நாடுகளில் ஈரானும் ஒன்றாக உள்ளது. மாதாந்தம் சுமார் ஒன்பதாயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் தேயிலை ஈரானுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அதே நேரம் இலங்கை ஏற்றுமதியின் மிகப்பெரிய சந்தையாக அமெரிக்கா திகழ்கின்றது. இதன்படி மொத்த ஏற்றுமதியில் இருபத்தி ஐந்து வீத பங்கை கொண்டுள்ள அமெரிக்கா மூலம் ஆண்டொன்றுக்கு சுமார் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானம் கிடைக்கின்றது. இந்நிலையில் ஈரானுடன் வணிகம் செய்யும் எந்தவொரு நாடும் அமெரிக்காவுடனான அனைத்து வர்த்தகங்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத வரியை செலுத்த வேண்டியிருக்கும் என்று ட்ரம்ப் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். ஏற்கனவே இலங்கை பொருட்கள் மீது இருபது சதவீத வரி அமெரிக்காவால் விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள மேலதிக இருபத்தி ஐந்து சதவீத வரி அமுல்படுத்தப்பட்டால் அமெரிக்க நுகர்வோருக்கு இலங்கை பொருட்களின் விலை கணிசமாக உயரும். இது இலங்கையின் ஏற்றுமதி வருவாயை குறைப்பதோடு உலக சந்தையில் இலங்கை பொருட்களின் போட்டித்தன்மையை பாதிக்கும் என்று அருதா ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
குருநாகல் பிங்கிரியவை பிறப்பிடமாகவும் மானிப்பாய், சாவகச்சேரி மற்றும் கொழும்பு தயாவீதி ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு விஜயசுந்தரம் ஜெயக்குமார் அவர்கள் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் புத்தூர் கிழக்கை பிறப்பிடமாகவும் லண்டன் வெம்ப்லியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மகேஸ்வரி நல்லையா அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கிண்ணன் தவம் அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு ஆறாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் நல்லூர் பண்டாரக்குளம் மேற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தர்மலிங்கம் சண்முகலிங்கம் அவர்கள் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.